ரஜினியை வைத்து படம் இயக்குவது உறுதி, மாரி செல்வராஜ். நெகட்டிவ் கேரக்டரில் மிரட்டவுள்ள நடிகை திரிஷா. விஜய் சேதுபதி படத்தில் இணைந்த தேசிய விருது நடிகை. கோட் திரைப்படத்திற்கு UA சான்றிதழ். கோட் திரைப்படத்திற்கு UA சான்றிதழ். விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படத்திற்கு UA சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக இயக்குனர் வெங்கட் பிரபு தெரிவித்துள்ளார். கையில் துப்பாக்கியுடன் விஜய் அமர்ந்திருக்கும் புதிய போஸ்டரையும் வெளியிட்டுள்ளார். பொதுவாக குடும்ப பாங்கான படமாக இருந்தாலும் ரத்தம் தெறிக்கும் வகையில் சண்டை காட்சிகள் அதிகமாக இருந்தால் UAA சான்றிதழ் வழங்கப்படும். ரூபாய் 300 கோடி பட்ஜெட்டில் உருவாகியுள்ள கோட் திரைப்படம் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வெளியாக உள்ளது. விஜய் சேதுபதி படத்தில் இணைந்த தேசிய விருது நடிகை. மகாராஜா வெற்றியை தொடர்ந்து நடிகர் விஜய் சேதுபதி இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கத்தில் சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்பில் நடிக்க உள்ளார். கிராமத்து கதை களத்தில் உருவாகும் இந்த படத்தில் கதாநாயகியாக சமீபத்தில் தேசிய விருது வென்ற நித்யா மேனன் ஒப்பந்தமாகியுள்ளார். இந்த தகவலை தயாரிப்பு நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த படத்தில் பணியாற்றும் பிற கலைஞர்கள் பற்றிய அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது. நெகட்டிவ் கேரக்டரில் மிரட்டவுள்ள நடிகை Trisha. Pan India star Prabhas நடிக்கவிருக்கும் ஸ்பிரிட் திரைப்படத்தில் நடிகை திரிஷா நெகட்டிவ் கேரக்டரில் நடிக்க இருப்பதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 2016 தனுஷ் நடிப்பில் வெளியான கொடி படத்தில் ருத்ரா என்ற நெகட்டிவ் கேரக்டரில் அவர் மிரட்டியிருப்பார். அதனை கண்ட பிறகே இந்த கதையில் உள்ள மிரட்டலான கதாபாத்திரத்தில் அவரை நடிக்க வைக்க இயக்குனர் சந்தீப் ரெட்டி வங்கா நடிகை திரிஷாவை அணுகியதாக கூறப்படுகிறது. ரஜினியை வைத்து படம் இயக்க பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக இயக்குனர் மாரி செல்வராஜ் தெரிவித்துள்ளார். வாழை திரைப்படம் பார்க்கும் அனைவரையும் மனம் கனத்து போகச் செய்யும் எனவும் இது மாதிரியான சூழலில் இருந்துதான் மாரி செல்வராஜ் என்பவன் வந்தான் என்பதை இந்த படம் உணர்த்தும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த காலத்திலும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.